வணக்கம். நிறைய விதமான அ விஷயங்கள் நம்ம வந்து நிறைய பேசியிருக்கோம் நம்ம சேனல்ல ஆல்ரெடி. ஸோ இப்போ நம்ம பேசுகிற விஷயம் என்ன அப்படின்னா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். அது என்ன ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், புரியாத ஒரு வார்த்தையை பற்றி சொல்கிறீங்களே. சூலக்கட்டு வாய்வு, அதாவது ஒவ்வொரு ஜாயின்ட்ஸ்லையும் நிறைய வீக்கம், ஜாயிண்ட்டை அசைக்கவே முடியாது. அதை தான் நம்ம ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறோம். பொதுவாகவே இந்த கண்டிஷன் வந்துருச்சு அப்படின்னா காலையில் அவங்களால இயல்பாகவே எந்திரிக்க முடியாது, பயங்கர வலி இருக்கும், அவங்களோட இயல்பான ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே அவங்களால பண்ண முடியாது. ஸோ இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா முடக்குவாதம். ஸோ இந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாலே அவங்க ஒரு மூலையில முடங்கிடணும். ஏன்னா அவங்களோட வேலைகள் எதுவுமே ப்ராப்பராக பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா இந்த வலினாலையும் வீக்கத்தினாலையும் அவங்கள செயல்படாமலே வச்சிருக்கும். இப்போ நம்ம கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னா, சரி உங்களுக்கு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு டயக்னோஸ் பண்ணியிருக்காங்களா, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களா, அது ஒரு பார்ட்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாயின்ட்ஸில் ஏதாவது இருக்கா, நம்ம கிட்ட வாங்க, ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் எடுங்க, இயல்பாக அந்த ஜாயிண்ட்டை வந்து ரன்னிங்கில் வச்சுக்கோங்க. பட் அதுக்கே அடிக்ட் ஆகிட வேண்டாம். உங்களோட லைஃப்பை அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுறதுக்கு செல்ஃபாக உங்களை எப்படி க்ரூம் பண்ணி போக முடியுமோ நீங்கள் அந்த அளவுக்கு போனீங்கன்னா தான் இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸை பீட் பண்ணி உங்களோட நெக்ஸ்ட் லெவலை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணா இருக்கும். ஓகே, ஸோ இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக சரி பண்ணிடலாமா அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கலாம். பெயின் வந்துருச்சு, ஜாயிண்ட் அசைக்கவே முடியல, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்னால் நடக்கவே முடியல, நான் அவ்வளோதான் முடங்கிடுவேன்னா, இல்லை இல்லை, நீங்கள் நார்மலாக உங்களோட லைஃப்பை ரன் பண்ணுற அளவுக்கு அந்த ஜாயிண்டோட வீக்கத்தையும் வலியையும் குறைச்சி உங்களோட ஜாயிண்டை வந்து சூப்பராக நார்மல் பர்சன் மாதிரி ஆக்டிவாக என்னால் கொடுக்க முடியும். நீங்கள் உங்களோட லைஃப்பை வந்து சூப்பராகவும் ரன் பண்ண முடியும். ஒன்ஸ் வந்து பெயின் வந்துருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே அதை கவனிக்க பாருங்க. அது டீவியேஷன்ஸ் அப்படின்ற ஒரு லெவலுக்கு போகிற அளவுக்கு அந்த பெயினை நீங்கள் வச்சுக்காதீங்க. அது என்னங்க டீவியேஷன் அப்படின்னா, நார்மலாக இந்த ரொமட்டாய்டு பேஷண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ஜாயிண்ட் வீங்கும், வலி மட்டும் இருக்கும், அதுக்கப்புறம் ஜாயிண்ட்டை அசைக்க முடியாது. ரேஞ்சுன்னு ஒன்று இருக்கும் நம்ம ஜாயின்ட்ஸில். ஒவ்வொரு ஜாயின்ட்ஸ்லையும் பர்டிகுலராக ஜீரோ டு இத்தனை டிகிரி, ஜீரோ டு இத்தனை டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஜாயிண்ட்ல ஒரு ரேஞ்ச் இருக்கும். அந்த ரேஞ்ச் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா டீவியேஷன்ஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ரிஸ்டில் வந்து இந்த ரொமட்டாய்டு ப்ராப்ளம் இருக்குது, முடக்குவாதம் இருக்குது அப்படின்னா அந்த ஜாயிண்ட்ல மட்டும் வீக்கம் இருக்காது, விரல்கள்லையும் வீக்கம் இருக்கும். அது செகண்ட் ஸ்டேஜில் டீவியேஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். என்னென்னா விரல் வந்து இப்போ நார்மலாக ஸ்ட்ரைட்டாக இருக்குது, உங்களோட ஃபிங்கர் ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னா இந்த rheumatoid patients second stage third stage எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நேராக இருக்கிற ஃபிங்கர்ஸ் வந்து கிராஸ் ஆக ஆரம்பிக்கும். ஒரு கரெக்டான நேர் பொசிஷன்ல இல்லாமல் டீவியேட் ஆக ஆரம்பிக்கும். அலைன்மெண்ட், ஜாயிண்டோட அலைன்மெண்ட் மாற ஆரம்பிக்கும். அப்போ அவங்களுக்கு ஃபிங்கரிங் க்ளோசிங்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த ஜாயிண்ட்டில் ரொமட்டாய்டு கண்டிஷன் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கோ அதில் டீவியேஷன்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாதத்தில் பாதத்தோட கால் விரல்கள்ல ரொமட்டாய்டு பிரச்சனை இருக்கு அப்படின்னா பாதத்துல உள்ள விரல்லெல்லாம் டீவியேஷன்ஸ் ஆகும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா கா டார்சல் போனுன்னு சொல்லுவோம். அதெல்லாம் அமைப்பு மாற ஆரம்பிக்கும் போது பாதத்தோட அமைப்புமே டோட்டலா மாற ஆரம்பிக்கும். அப்போ வந்து பெயின் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் போக ஆரம்பிக்கும். பேஷண்டால நடக்கவே முடியாது. ஸோ அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் நீங்க போகாதீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே உங்களை நீங்க கவனிங்க. அதிகமான விட்டமின் ரிச் உணவுப் பொருட்கள் எடுத்துக்கோங்க. அண்ட் ஆல்சோ நான் சொல்ற எல்லா ரொமட்டாய்டு பேஷண்ட்டோட ஃபேமிலிக்கும் நான் ஃபர்ஸ்ட் அட்வைஸ் கொடுப்பேன். என்ன அப்படின்னா, உங்க வீட்டில் ஒருத்தவங்க ரொமட்டாய்டுனால பாதிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதிகமான விட்டமின் ரிச் உணவுப் பொருட்கள் கொடுங்க. சேஃப்டி அண்ட் செக்யூர்டு கொடுங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுங்க. அவங்களோட ஹெல்த்தில் வந்து இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுங்க. அவங்களுக்கு உணவு தனியாக பரிமாறுங்க, தனியாக கொடுங்க. அதிகமான உணவுப் பொருள்ல விட்டமின் ரிச் உணவுப் பொருள் அதிகமாக கொடுங்க. அதிக இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லும் போதுதான் அவங்க அதிகமான கவனிப்பு அந்த பக்கம் திருப்புவாங்க. இல்லைன்னா இந்தா எங்க வீட்டுல நான் சாம்பார் செஞ்சிருக்கேன் நீ சாப்பிடு அப்படின்னு கொடுத்துருவாங்க. பொதுவாகவே இந்த ரொமட்டாய்டு பேஷண்ட்ஸ் உள்ளவங்களுக்கு பருப்பு வகைகள் உணவுப் பொருட்கள் வந்து மிக பெரும் நெகட்டிவ் இஷ்யூஸ் கொடுக்கும். பெயினை வந்து அக்ரவேட் பண்ணும். ஸோ அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருள் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கும்போது ரொமட்டாய்டோட வீரியத்தை வந்து நம்ம குறைக்கலாம். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ் பர்டிகுலர் இயர் வரைக்கும் தான் ரொமட்டாய்டோட பெயின் வந்து ஜாஸ்தியா இருக்கும். நம்ம அதை பீட் பண்ணி மசில்ஸோட பவரை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஆக்டிவிட்டீஸை வந்து நம்ம நார்மல் பண்ணும்போது ரொமட்டாய்டு கண்டிஷனை வந்து நம்ம ரொம்ப அழகா தாண்டி நார்மல் லைஃப் பேட்டர்னை வந்து நம்ம ரன் பண்றதுக்கான விஷயத்த வந்து நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த ரொமட்டாய்டு பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து ரொம்ப பாதிச்சாக அவ்வளோதான் நம்ம லைஃப் அப்படின்னு முடங்கிடாதீங்க. ஏன்னா அந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோட இன்னொரு பேர் முடக்குவாதம். ஒரு மூலையில பெயின்னால முடக்கி உட்கார வச்சிரும். அதெல்லாம் இல்லாம உங்களுக்குன்னு ஒரு அச்சீவ்மெண்ட்டோட இருங்க. உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லயே சரி பண்ணிக்கோங்க. செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ் போகாம பார்த்துக்கோங்க. லைஃப்பை சூப்பரா ரன் பண்ணுங்க. லைஃப்ங்கிறது கடவுள் நமக்கு ஒரு ஒரு டைம் தான் கொடுத்துருக்காது. இந்த மாதிரி கண்டிஷன்னால நம்ம சஃபர் ஆகி உட்காராம நம்மளுக்கான அச்சீவ்மெண்ட் என்னவோ அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும். லைஃப் ரொம்ப ஈஸியா இருக்கும். Okay, thank you.